Karthigaideepam serial November seventeen நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. பணம் இருந்தால் தான் ஊருக்குள்ளே மதிப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் கை நீட்டி காசை வாங்கினது. ஆனால் இப்போ நான் வாழ்ந்த ஊரே எனக்கு இல்லைன்னு ஆகிப்போச்சே கடவுளே, படுபாவி காசை காட்டி மோசம் பண்ணிட்டாளே அப்படின்னு பூசாரி அழுதுகிட்டே புலம்பிட்டு போகிறதெல்லாம் குறி சொல்கிற அம்மாவா வந்து அம்மனுக்கு தெரிய வருது. உன்னையும் எச்சரிக்கை பண்ணி ஊரை விட்டு கிளப்பி விட்டாளா, உன்னை அப்படியே விட்டுருவேனா என்ன, ஏதோ வரேன் அப்படின்னு யோசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க அந்த அம்மா. பூசாரி நடந்து வந்த களைப்பில் ஒரு இடத்துல உட்கார்றாங்க. ரொம்ப தாகமாக இருக்கே அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, தண்ணி வேணுமா அப்படின்னு ஒரு சின்ன குரல் கேட்கவும் திரும்பி திரும்பி பார்க்குறாங்க பூசாரி. ஏதோ குரல் கேட்ட மாதிரி இருந்துச்சே, யாரையும் காணோம் அப்படின்னு தேட, நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு ஒரு சின்ன பொண்ணு கையில சொம்புல தண்ணியோட அந்த பூசாரி கிட்ட வராங்க. இந்தாங்க தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்ல, யாருமா நீங்கிறாங்க பூசாரி. முதல்ல தண்ணி குடிங்க அப்புறம் சொல்றேங்கிறாங்க அந்த குழந்தை. பூசாரியும் தண்ணியை வாங்கிட்டு அப்படியே அந்த சின்ன பொண்ணையே பார்க்குறாங்க. என்ன பாக்குறீங்க, ரொம்ப தூரம் நடந்து வந்திருப்பீங்க, முதல்ல தண்ணியை குடிங்க அப்படின்னு சொல்ல பூசாரியும் தண்ணியை குடிச்சிடுறாங்க. போதுமான்னு கேட்க, போதுமா, அக்கம் பக்கத்துல வீடுங்களே இல்லை, எப்படிதான் தாகத்தோடு இருக்க போறேன்னு தெரியலன்னு நினைச்சேன், ஏதோ கடவுள் மாதிரி வந்து தண்ணி கொடுத்த தாயி ரீ ரொம்ப நல்லா இருப்பம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அக்கம் பக்கத்துல வீடு இல்லைன்னா என்ன, இங்கதான் இவ்வளோ தண்ணி இருக்குல்ல அப்படின்னு அந்த சின்ன பொண்ணு சொல்லவும், இந்த தண்ணி குடிக்க முடியாதுங்கிறாங்க பூசாரி. ஏன் குடிக்க முடியாது, இதுவும் தண்ணி தானே அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லவும், அது எப்படிமா குடிக்க முடியுங்கிறாங்க பூசாரி. ஏன் குடிக்க முடியாது, தாகத்துக்கு தண்ணி தானே தேவை, இந்த தண்ணி குடிச்சா தாகம் தீராதா? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, தாகம் தீருமா தீராதா அப்படின்னு கேட்க, தீருமாங்கிறாங்க பூசாரி. அப்புறம் ஏன் அது குடிக்கல, இது நல்ல தண்ணி இது கெட்ட தண்ணின்னு பகுத்தறிஞ்சு பார்க்க தெரியுதுல்ல, ஆனா நம்ம தேவையை தீர்க்க பணம் மட்டும் எப்படி வந்தாலும் வாங்கிக்கலாம் அப்படிதானே அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லவும், இந்த ஊர் எல்லையை தாண்டிட்டா உன்னோட பாவம் முடிஞ்சு போயிடுமா, இந்த பிறவையை நீ சுமக்க வரைக்கும் அது உன் கூடவே வரும், நீ பண்ண பாவத்துக்கு பரிகாரத்தை தேடிக்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, நான் ஊரை விட்டு வந்ததெல்லாம் உனக்கு எப்படிமா தெரியும், நான் இதுக்கு முன்னாடி உன்னை பார்த்ததே இல்லையே, யாருமா நீ அப்படின்னு பூசாரி கேட்க, இன்னும் நான் யாருன்னு உனக்கு தெரியலையா, நல்லா பாரு அப்படின்னு சொல்ல, அம்மன் மாதிரி காட்சி அளிக்கிற அந்த பொண்ணை பார்த்ததும் பூசாரி பயந்து போய், ஆத்தா நீயாங்கிறாங்க. ஆமா நானே தான், பண்ண பாவத்துக்கு பரிகாரத்தை தேடிக்க, இல்லை என் கோவத்துக்கு ஆளாயிருவ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறைஞ்சிடுறாங்க அந்த பொண்ணு. என்னை மன்னிச்சிராத்தா, நான் பண்ண பாவத்துக்கு நானே பரிகாரத்தை தேடிக்கிறேன், இப்பவே போறாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோயிலுக்கு நேரா ஓடி வராங்க பூசாரி. இன்னொரு பக்கம் பாம்பாட்டி கார்த்திக் பின்னாடி பாம்பை வச்சு அப்படியே வாசம் பிடிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா கண்ணை காட்டவும் ஓடி போய் பாம்பாட்டி மறைஞ்சிடுறாங்க. சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் பாம்பு வரல அப்படின்னு ஒரு அம்மா கேட்டுட்டு இருக்க, பூஜை இன்னும் முடியலையே, அதுக்குள்ள எதுக்கு அவசரப்படுற அப்படின்னு இன்னொரு அம்மா சொல்லிட்டு இருக்க, அப்ப இந்த பொண்ணு போய் சொல்லுதா அப்படின்னு கேட்க, இல்லை இன்னும் கொஞ்ச நேரத்துல சாமியா வந்து சொல்லிடும், நீங்க கொஞ்ச நேரம் அவசரப்படாம இருங்கங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாம்பாட்டி பாம்பை திறந்து விடவும் பாம்பு நேரா கார்த்திக் முன்னாடி வந்து நிக்க எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஐஸ்வர்யா ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்காங்க. அம்மா இது என்ன சோதனை அப்படின்னு மைதிலி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு எல்லை அம்மனும் வந்துடுறாங்க. பாம்பு கிட்ட மெதுவா அப்படியே கண்ணை காட்டவும் கார்த்தியை பார்த்துட்டு இருந்த பாம்பு ஐஸ்வர்யா பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருது. ஐஸ்வர்யா நகர்ந்து நகர்ந்து போயிட்டே இருக்காங்க. சாமியார் பயங்கரமா டென்ஷன் ஆகி, நான் தான் சொல்லியிருக்கேன்ல இந்த இடத்த விட்டு நகரக்கூடாதுன்னு, அங்கேயே உட்காருமா அப்படின்னு சத்தம் போடவும் ஐஸ்வர்யா பயந்துகிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்த விட்டு ஓட நினைச்சாலும் அந்த அம்மன் உன்னை சும்மா விட மாட்டா, கொஞ்ச நேரம் அமைதியா உட்காருங்கிறாங்க சாமியார். கொஞ்ச நேரத்துல பயப்படுத்தி விட்டியாத்தா, பேசாம இவ சோழியை முடிச்சிரு அப்படின்னு மைதிலி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அடி பாவி, நீ சொன்னது எல்லாமே பொய் தானா அப்படின்னு அருண் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. சாமி இதை போ சொல்லுங்க போ சொல்லுங்கன்னு ஐஸ்வர்யா கத்திட்டு இருக்க, ஏய் பேசாம உட்காருங்கிறாங்க சாமியார். கரெக்டா அந்த நேரத்துல பூசாரியும் வந்துடுறாங்க கோயிலுக்கு. அபிராமி அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்ல, பூசாரி நீங்க எப்படி இங்கேங்கிறாங்க அபிராமி. அம்மா நான் பாவிமா, பரிகாரம் தேடி வந்திருக்கமா அப்படின்னு சொல்ல, இவனும் வந்துட்டானா நான் செத்தன்னு யோசிக்கிறாங்க ஐஸ்வர்யா. பாம்பை பார்த்ததுமே ஆத்தா என்னை மன்னிச்சிராத்தா, நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறாத்தா அப்படின்னு பூசாரி சொல்ல, அம்மன் ஒரு பக்கம் கண்ணை காட்டவும் பாம்பு அமைதியா போயிருது. உன்னை நான் எச்சரிச்சு புத்தி வர்றதுக்காக ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லையம்மன் அங்கிருந்து மறைஞ்சிடுறாங்க. என்ன சாமி பாம்பு வந்துச்சு, ஆனா அந்த பொண்ணை கொத்தாம போயிடுச்சு, அப்ப அந்த பொண்ணு பொய் சொல்லிச்சா இல்லையா அப்படின்னு சுத்தி இருக்கிறவங்க கேட்க, ஆத்தா தீர்ப்பை சொல்லிட்டு தான் போயிருக்கா, அது புரிய வேண்டியவங்களுக்கு புரியும், நீங்க எல்லாரும் இங்க இருந்து கிளம்புங்க, ஆத்தாவே உங்க குடும்ப விஷயத்த உங்ககிட்டயே விட சொல்லிட்டா, நீங்களே அதை பேசி தீர்த்துக்குங்க, ஆத்தாவோட உத்தரவும் அதுதான் அப்படின்னு சாமியார் சொல்ல அங்கிருந்த கூட்டமெல்லாம் கலைஞ்சு போயிடுறாங்க. அண்ணி பூசாரியா கூட்டிட்டு வர சொன்னீங்கல்ல, இப்போ பூசாரியா வந்து நிக்கிறாரு, இப்போ நீங்க கேக்குறீங்களா இல்ல நான் கேட்கட்டுமாங்கிறாங்க கார்த்தி. அம்மா அஞ்சோ பத்தோ கிடைச்சாலும் ஊருக்குள்ள நிம்மதியா இருந்த, என்கிட்ட பணத்தை காட்டி கொலை பாவத்தை செய்ய சொல்லி என் நிம்மதியை கெடுத்துட்டியேம்மா, என்னோட நிம்மதியை கெடுக்கிறதுக்குன்னே எங்க ஊருக்கு வந்தியாமா அப்படின்னு பூசாரி சொல்லிட்டு இருக்க, பூசாரி என்ன நடந்துச்சோ அதை தெளிவா சொல்லுங்கிறாங்க அருண். சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ல நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. தீபாவை கொலை பண்ண முயற்சி பண்ணதுல இருந்து அவங்கள வெட்ட போற வரைக்கும் எல்லாத்தையும் பூசாரி சொல்லி முடிச்சிடுறாங்க. அதை கேட்டு மத்த எல்லாரும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அடி பாவி, எப்படி நீ இப்படி ஒரு பாவத்தை செய்ய துணிஞ்ச? யோ நீ எல்லாம் ஒரு பூசாரியாயா, சாமி பேரை சொல்லி இப்படி ஒரு வேலையை பண்ணலாமா அப்படின்னு மைதிலி கேட்க, அம்மா நான் ஏழை எளியவமா, என்கிட்ட பணத்தை காட்டி பாவ காரியத்தை பண்றதுக்கு இவங்க தான் தூண்டி விட்டாங்கன்னு சொல்ல, யோ நிறுத்தியா, ஏழைனா பணத்தை பார்த்ததும் இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவாங்களா, என்ன பேச்சியா இது, நீ தப்பு பண்ணா அது உன்னோட நிறுத்திக்கோ, அது என்ன அது பொதுவா சொல்ற அப்படின்னு மைதிலி கேட்டுட்டு இருக்க, கரெக்டுமா, அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்படாம எத்தனையோ ஏழைய பாக்குறோம், ஆனா இவரு ஏழைங்கிற பேரை சொல்லி பரிதாபத்தை தேடிக்கிறாரு அப்படின்னு அருணாச்சலம் சொல்லிட்டு இருக்க, ஏங்க இவரு வெறும் அம்பு, அவரை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை, இதோ நிக்கிறாளே இவ்வளவுதான் நான் கேட்கணும் அப்படின்னு அபிராமி சொல்லியிருக்க, ஏண்டி உனக்கு எவ்வளவு தைரியம்டி, உனக்காக யோசிச்சு என் தம்பியவே அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை அறைய போறாங்க அருண். அருண் இங்க எதுவும் பேச வேணாம், எல்லாத்தையும் வீட்டுல போய் பேசிக்கலாம், எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி எல்லாரையும் கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே, ஏண்டி உங்ககிட்ட நான் எவ்வளோ தடவை கேட்டிருப்பேன், என்ன நடந்துச்சோ அந்த உண்மையை சொல்லுன்னு, என்னமோ பொய்யே சொல்லாத மாதிரி எல்லா உண்மையும் நீ தான் சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருந்த அப்படின்னு அருண் கேட்டுட்டு இருக்க, ஏங்க உங்களுக்கு இந்த வீட்டில் கிடைக்க வேண்டிய மரியாதையே கிடைக்கிறது இல்ல, நீங்க நல்லா கவனிச்சிங்களா, நான் அந்த தீபா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி மாறிட்டேன். ஏய் கார்த்தியா அவன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்றானா, அவன் பொண்டாட்டி சரியா இருக்கா, அதனால தான் அவன் சப்போர்ட் பண்றா, உன்னை நம்பி நான் எப்படி சப்போர்ட் பண்றது, அவன் கிரிமினல்னு சொன்னான்ல அதெல்லாம் ரொம்ப சாதாரணமான வார்த்தை, ஆனா நீ அதுக்கும் மேல, உன்னை எதுக்கு கூட்டிட்டு வந்தவனே தெரியலேங்கிறாங்க அருண். ஏங்க இது எல்லாமே உங்களுக்காக தான் பண்ணேன், அத்தை உங்க தம்பிக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அவர் என்ன சொன்னாலும் இந்த வீட்டில் அதுக்கு மறுபேச்சே கிடையாது, அப்படிப்பட்ட உங்க தம்பியவே தீபா அவ கண்ட்ரோலுக்கு கொண்டு போறானா அப்புறம் நாளைக்கு உங்களை இந்த வீட்டில் ஒன்றும் இல்லாம டம்மி ஆக்கிடுவாங்க, அப்போ உங்களை நம்பி வந்த ஏன் நிலைமை? அதனால தாங்க சுதாரிப்பா இருக்கணும்னு நினைச்சு அவளை பயமுறுத்த யோசிச்சு அது எதுவுமே நடக்கலனதும் கோவத்துல இப்படி புத்தி கெட்டு போய் தப்பு பண்ணிட்டேங்க அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்க, தீபா வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன், அப்ப என் பிரச்சனை உங்களுக்கு புரியுதா அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்டுட்டு இருக்க, அருண் முதல்ல உள்ள கூட்டிட்டு வாங்குறாங்க அருணாச்சலம். என்ன தம்பி இப்போ உங்க அம்மா அமைதியா இருக்காங்க, இங்கிருந்து கிளம்பும்போது எப்படியெல்லாம் பேசினாங்க, இவ பேசினதெல்லாம் உண்மைன்னு நம்பி தானே கோயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனாங்க, இப்ப அவளோட வண்டவாளமெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இப்படியே நின்னுட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு மைதிலி கேட்டுட்டு இருக்கா. அச்சச்சோ இவ என்ன திட்டுற சாக்கில் அத்தையை ஏத்தி விட்டுட்டு இருக்காளேன்னு யோசிக்கிறாங்க ஐஸ்வர்யா. ஏதோ இத்தனை நாளா அவளுக்கு நீங்க மனசார சித்திரவதை கொடுத்தீங்க, நாங்களும் பொறுத்துக்கிட்டோம். ஆனா இப்போ ஆளைய கொலை பண்ற அளவுக்கு இவ போயிருக்கா. அந்த பூசாரி ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல எனக்கு கொலையை நடங்கி போச்சு தெரியுமா? அச்சச்சோ தெரியாதனமா எங்க வீட்டு பொண்ணு உங்க வீட்டுக்கு மருமகளா வந்ததும் போதும், நீங்க அவளை படுத்தி வச்ச பாடும் போதும் அப்படின்னு மைதிலி சொல்லிட்டு இருக்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவங்க பண்ண தப்புக்கு வீட்டுல இருக்கிற எல்லாரையும் தப்பா பேசாதீங்கிறாங்க கார்த்தி. இல்ல தம்பி எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது, தீபா மேல அபாண்டமா அவ அத்தனை பழிய சொல்லும் போது உங்க அம்மாக்கு தெரியாது அது பொய்ன்னு, ஆனாலும் எப்படியாவது மருமகளை காப்பாத்தி பட்டு போட்டு மூடலான் தானே யோசிச்சாங்க. இப்ப வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அமைதியா இருக்காங்களே, பாதிக்கப்பட்ட நாங்க கேட்க தானே செய்வோம். நான் தீபாக்காக மட்டும் பேசுறேன்னு நினைக்காதீங்க, உங்க எல்லாருக்காகவும் தான் பேசுறேன். இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் இப்படி ஒருத்தைய வீட்டுக்குள்ள வைக்க போறீங்களா அப்படின்னு மைதிலி ரொம்ப கோவமா கேட்டுட்டு இருக்க, அபிராமி ரொம்ப டென்ஷன் ஆகி ஐஸ்வர்யாவை வந்து பலார்னு ஒரு அற வைக்கிறாங்க. அத்தைங்கிறாங்க ஐஸ்வர்யா, வாயை மூடுங்கிறாங்க அபிராமி. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.